ஸோ எல்லாருக்கும் வணக்கம். பிஸ்னஸ் லோன் அப்ளை பண்ணுறதுக்காக msme schemes நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீம், எஸ்சி எஸ்டிக்காகவே கிரியேட் பண்ண ஸ்கீமு. இது வந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மானியம் தரக்கூடிய ஒரு திட்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா கம்யூனிட்டி, அதாவது பிசி, எம்பிசி இந்த மாதிரி எல்லா கம்யூனிட்டிக்காகவும் கிரியேட் பண்ணக்கூடிய திட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம்ஸ் இருக்குது, அதாவது பிஎம்இஜிபின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் new entrepreneur development scheme, NEED scheme அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ்லாம் நீங்கள் மேனுஃபேக்சரிங் சர்வீஸ் சம்மந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணி லோன் வாங்கிக்கலாம். ஆனால் லோன் வாங்குறதுக்கு சில கிரிட்டீரியாஸ் இருக்குது. அது என்ன கிரிட்டீரியாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த பேங்குக்கு நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களை வந்துட்டு நீங்கள் கன்சிடர் பண்ணுவாங்க, உங்க கூட பேசவே செய்வாங்க. ரெண்டாவது வந்துட்டு வெறும் ஸ்கீம் இருக்குது, நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு போகிறேன், எனக்கு லோன் கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு ரொம்பவே கம்மி. ஏன் அப்படின்னா மொதல் விஷயம் நோயிங் கஸ்டமர்ஸ், அவங்களுக்கு தெரிஞ்ச கஸ்டமர்ஸ்க்கு தான் லோன் கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. இல்லை சார் எனக்கு அந்த பேங்க்கே தெரியாது, அக்கௌண்ட்டும் இல்லை, எனக்கு லோன் கிடைக்குமானா அந்த பேங்குக்கு தெரிஞ்சவங்க உங்களை அந்த பேங்க்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் லோன் வாங்க முடியும். அப்புறம் எதுக்கு இந்த ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நார்மல் லோன் வாங்குனீங்க அப்படின்னா அதில் வந்து நிறைய நீங்கள் வட்டி கட்டுவீங்க. வட்டி மட்டுமே இன்னைக்கு ப்ரைவேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுலேருந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்குமே நிறைய வட்டி வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம் போகும்போது உங்களுக்கு வட்டி இந்த கொடுக்கக்கூடிய மானியத்தினால கழிஞ்சிடும். நீங்கள் நினச்சி பாருங்க, நீங்கள் எவ்வளோ அசல் வாங்குறீங்களோ அந்த காசு கட்டினா மட்டும் போதும். ஸோ அதனால தான் எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் லோன் எடுக்கிறீங்க, அதுவும் தொழில் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் PMEGP, UYEGP, AABCS, தாட்கோ இந்த மாதிரியான ஸ்கீம்ஸில் அப்ளை பண்ணி நீங்கள் பெனிஃபிட் அடையலாம். இந்த ஒவ்வொரு ஸ்கீமும் நீங்கள் என்ன தொழில் பண்ண போறீங்க, உங்கள் லோன் அமௌண்ட் என்ன அப்படின்றத வச்சு வேரி ஆகும். எல்லாருமே எல்லா ஸ்கீம்லையும் அப்ளை பண்ண முடியாது. உங்களோட கிரிட்டீரியாவுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்கீம்ஸில் அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு நாலேஜே இல்லை, நான் வந்து ஒரு தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஆனால் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கொட்டேஷன் கிரியேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொட்டேஷன் வச்சு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அந்த அப்ளிகேஷனை டிஐசி மாவட்ட தொழில் மையம், இதே இது வந்து நீங்கள் pmegp அப்ளை பண்ணீங்கன்னா கேவிஐசியோட ஆஃபீஸ் அங்கே போய் சப்மிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவங்க இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கப்புறம் நம்ம அப்ளிகேஷன் பேங்குக்கு போகும். பேங்குக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம என்ன தொழில் பண்ண போறோம் அப்படின்றத நேரில் வந்து சைட் பார்ப்பாங்க. இதுக்கு அப்புறம் தான் நமக்கு லோன் கொடுக்கலாமா இல்லையான்றதை டிசைட் பண்ணுவாங்க. இதுக்கே ஒரு ஒன் மந்த் ஆயிடும். அதனால பிஸ்னஸ் லோன் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக அப்படி கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு மூவ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ மொதல் விஷயம் பாருங்க, உங்களுக்கு நல்ல கிரெடிட் ஸ்கோர் இருக்கணும். இதுதான் பேங்க் வந்து எதிர்பார்க்குது. அதுக்கப்புறம் தான் நீங்க யாரு என்ன பண்ண போறீங்க அப்படின்றத பார்க்கவே போறாங்க. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் அப்ளை பண்ணுங்க, பெட்டரா உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, சீக்கிரமா அப்ளை பண்ணுங்க. Because இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தாறு இந்த இயர் எண்டு வந்து வர்ற நவம்பர் டிசம்பரோட முடிஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் ஜனவரியில இருந்து உங்களுக்கு மே மந்த் வரைக்கும் சிக்ஸ் மந்த் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசா உங்களுக்கு மூவ்மெண்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது இயர் எண்டு முடிஞ்சிருச்சு, ஃபண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்ளிகேஷனை கிடப்பில் போடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
அதனால லோன் எடுக்க போறீங்க, ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு மூணு மாசம்ன்றது ரொம்பவே ஒரு நல்ல பீரியட். ஏன்னா நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உடனே உங்க அப்ளிகேஷன் வந்துட்டு இன்டர்வியூக்கு போயிடும். அதனால நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா சீக்கிரமா அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் நிறைய டவுட் இருக்கு அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.